தற்பொழுது விருட்சம் என்று சொல்லக்கூடிய மரத்தினுள்ளே சூரபத்மன் சென்று ஒளிந்து கொள்கிறான். அப்படி அந்த சூரபத்மனை பிளந்து அந்த சூரனை சம்ஹாரம் செய்து முருகப்பெருமான் தனக்குள்ளே ஆட்கொள்ளும் நிகழ்வானது தற்பொழுது நடைபெற உள்ளது. அனைத்து பக்த கோடி மெய்யன்பர்களும் அவரவர் என்னென்ன மனசிலே பிரார்த்தனைகள் உண்டோ அனைத்து பிரார்த்தனைகளையும் எம்பெருமான் முருகப்பெருமான் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் ஈட்டித் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு தற்பொழுது நிகழ்வானது துவங்க உள்ளது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகர அரோகர அரோகரா. பாட்டியை வாசிங்க.
அடுத்தபடியாக முருகப்பெருமான் சேவல் கொடியாக சூரபத்மனை தனக்குள்ளே ஆட்கொண்ட நிகழ்வானது தற்பொழுது நடைபெற உள்ளது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர் சோலையனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு அரோஹரா அரோஹரா.